ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையிலும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு அற்புதமான, ஆச்சரியமான, அதிசயமான நாளை மாறுவதாக. வாழ்க்கையில சோதனை, குடும்ப வாழ்க்கையில சோதனை, வேலையில சோதனை, வியாபாரத்தில் சோதனை அப்படின்னு சொல்லி சோதனைக்கு மேல் சோதனை அப்படின்னு சோர்ந்து போனீர்களோ? ஐ மீன், ஒரு நகையை, தங்கத்தை தீயில போட்டால் சுத்த பொண்ணாக மாறும். அழகான ஒரு டிசைனில் மறுபடியும் வேலைப்பாடுகளோடு அது கலை நுட்பத்தோடு உருவாக்கப்படுகிறது. நமக்கு ஒரு சோதனை நம்மை அழிப்பதற்கல்ல, நாம் சாதனை படைப்பதற்கு. கர்த்தருடைய வார்த்தையை வாசிக்கலாம்.
1 கொரிந்தியர் 10:13. மனுஷருக்கு நேரிடுகிற சோதனையே அல்லாமல்
மனிதனுக்கு நேரிடுகிற சோதனை அல்லாமல்
வேறே சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை.
வேறே சோதனை நடைபெறவில்லை.
தேவன் உண்மையுள்ளவராயிருக்கிறார்.
தேவன் உண்மையுள்ளவராயிருக்கிறார்.
உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுகிறதுக்கு அவர் இடமிடாமல்
நீங்கள் திராணிக்கு மேலாக சோதிக்கப்படுகிறதுக்கு இடங்கூடாமல் சோதனையை தாங்கத்தக்கதாக, ஆமென்,
சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பிக்கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குவார்.
போக்கையும் உண்டாக்குகிறார். ஆமென். யூனியன் பசிபிக் ரயில் ரோடு என்று ஒன்று ஆரம்பிச்சாங்க, போட்டாங்க. அதில் ஒரு பள்ளத்தாக்கில் ஒரு பிரிட்ஜு கட்டினாங்க, பாலம் கட்டி முடித்த போது இன்ஜினியர் வழக்கத்துக்கு அதிகமான நிறைய பெட்டிகளோடு ரயிலை கொண்டு நிறுத்தினார். அந்த ரயிலில் ஏராளமான வெயிட்டுள்ள பொருள்களை ஏற்றப்பட்டது. உடனே மற்றவங்க கேட்டாங்க, இந்த பாலத்தை உடைக்க திட்டம் போட்டிங்களான்னு. இல்லை, இதை பார்க்கிலும் அதிகமான லோடு கொண்டு போனாலும் பாலம் தாங்கணும், அதுக்காக தான் டெஸ்ட். ஆனால் போகிற போது அது வெற்றிகரமாக ஒன்றுமே செய்யலை. அப்போ சொன்னாங்க, இவ்வளோ வெயிட் உள்ள இத்தனை கூடுதலான பெட்டிகளை உள்ள இந்த வெயிட்டை இந்த பாலம் தாங்குமானா எதையும் தாங்கும் என்று அவர்கள் மனதில் தீர்மானம் பண்ணினார்கள். சில நேரத்தில் என்னால் தாங்க முடியலையே, என்னால் தாங்க முடியலையே. நான் நாகர்கோவில் பட்டணத்தில் ஊழியம் செய்த போது ஒரு 7 ஆண்டுகள் ஊழியம் செய்தேன். 90லேருந்து 97 வரலும். எனக்கு தெரிந்த ஒரு சகோதரன் வருவார். சில பட்ட பழக்கங்களை விட மாட்டார், ஆனால் நல்ல சகோதரன். வந்துட்டு இப்போ முதல்ல சோதனை சோதனை அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பார். அப்போ நான் சொன்னேன், உங்களுக்கு யோபு மாதிரியா சோதனை அப்படின்னு. வாயில் அடிச்சா, அப்படியே வாயில் அடிச்சா, அப்பா அப்படி சொல்லாங்க, எனக்கு ஒரு பிள்ளையுமே சாகலைன்னார். இனி ஒரு நாள் அப்படி சொல்லாதுங்க என்ன. 10 பிள்ளைகள் ஒரே நாள் செத்து போச்சே யோபுக்கு. யோபோட மோசமான சோதனைன்னு சொல்கிறோமே. மா, சோதனை சகித்துக் கொள்ளுகிற, தாங்கிக் கொள்கிற கிருபையை தருவார்.
உலக பிரகாரமான கல்வியில் பாடங்களுக்கு பின் பரீட்சை, ஆவிக்குரிய வாழ்க்கையில் நமக்கு வருகிற பாடம் தான் நமக்கு பரீட்சை. ஹல்லேலூயா. அல்லது நமக்கு வர்ற பரீட்சை தான் நமக்கு பாடம். உலக பிரகாரமான கல்வியில் பாடங்களுக்கு பின் பரீட்சை, ஆனால் ஆவிக்குரிய வாழ்க்கையில் நமக்கு வருகிற பரீட்சை தான் பாடம். அந்த கிருபைகளை கர்த்தர் உங்களுக்கு தருவார். சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் உத்தமன் என்று விளங்கின பிற்பாடு கர்த்தர் தம்மிடத்தில் அன்புகிறவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட ஜீவ கிரீடத்தை பெறுவான்ங்கிற வார்த்தை உங்களுக்கு பலிக்கும். சோதனைகளை துவண்டு போயிடாதுங்க, பின்மாறாதுங்க, ஆமேன், முறுமுறுத்துறாதுங்க. சகிக்கிற கிருபைகளை கர்த்தர் உங்களுக்கு தரட்டும். ஜெபிக்கலாமா? தகப்பனே, இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். சோதனையை சகித்துக் கொள்ள கிருபைதார். நன்மை கிருபை தொடரட்டும். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்கட்டும். God bless you. Have a nice day.